Kyare Settingah?
ஜுச்சு ஜுச்சு Lora, ஜுச்சு ஜுச்சு Lora. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்க ஆயாவுடைய வெத்தலை பொட்டிய காணோம். அத நம்ம கூட சேர்ந்து தேடுறதுக்காக என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வர போறாரு. அவரு பேரு தான் கேப்டன்.
நீ பொட்டு வச்ச தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடம், தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
lora, எதுக்கு என்ன வர சொன்ன?
கேப்டன், எங்க பாட்டியோட வெத்தலை பொட்டிய காணோம். அதை தேடுறதுக்கு நீங்க தான் எனக்கு உதவி பண்ணணும்.
டேய், யாரா பாட்டியோட வெத்தலை பொட்டியை எடுத்தது? அவனை நான் சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தாம விட மாட்டேன். வா, நம்ம வெத்தலை பொட்டியை தேடுவோம்.
ஹே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நம்ம வெத்தலை பொட்டிய தேட போறோம்.
தேடுவோம். அதுக்கு முன்னாடி ஆயா எங்க வெத்தலை பொட்டி வச்சது, எப்படி வச்சது, எங்க இருந்து காணாம போச்சு?
கேப்டன், எங்க ஆயா தூங்கும் பொழுது வெத்தலை பொட்டிய பக்கத்திலேயே தான் வச்சது. ஆனா எங்க போச்சுனே தெரியல.
ஆயாவோட வெத்தலை பொட்டிய எப்படி கண்டுபிடிக்கிறது?
அதுக்கு நமக்கு மேப் தான் ஹெல்ப் பண்ணும். மேப் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் கேப்டன். தோ மேப்ப கூப்பிடலாம். மேப் மேப், தோ மேப் வந்துடுச்சு. ஹே மேப், எங்க ஆயாவுடைய வெத்தலை பொட்டிய காணோம். அதை தேடி கண்டுபிடிக்க எந்த வழியில போகணும்?
பாட்டியோடைய வெத்தலை புட்டியை கண்டுபிடிக்க நீங்க கடக்க வேண்டிய பாதை சந்தனக்காடு, பாகிஸ்தான் ரோடு, வாசிம் கான் வீடு.
பாத்தீங்களா கேப்டன், அப்படித்தான் நம்ம போகணும்.
அப்படிதான் போகணுமா? எனக்கு புரிஞ்சு போச்சு. வாசிம் கான் வெத்தலை பொட்டி திருடுற அளவுக்கு வந்திருக்கான். அவனை விடக்கூடாது. தோப்பார் lora, இந்த மிஷன் பயங்கர ரிஸ்க். நான் போயிட்டு வரேன், நீ இங்கே இரு.
நான் இங்க இருக்க மாட்டேன் கேப்டன். நான் கண்டிப்பா உங்க கூட வருவேன், உங்க கூட வருவேன்.
ஆ சரி வா. தமிழ் குழந்தைகளுக்கு எவ்வளவு வீரம் இருக்குதுன்னு இந்த உலகம் பார்க்கட்டும். போலாமா?
ஓகே கேப்டன், நம்ம இந்த வழியா தான் போறோம்.
ஆ ஆ
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்ப கடக்க வேண்டிய பாதை சந்தனக்காடு, பாகிஸ்தான் ரோடு, வாசிம் கான் வீடு.
ஆ
வாங்க கேப்டன், போலாமா?
ஆ போலாம்.
எங்க நம்ம போறோம்?
ஆ சந்தன காட்டுக்கு.
எங்க நம்ம போறோம்?
ஆ சந்தன காட்டுக்கு.
எங்க நம்ம போறோம்?
ஆ சந்தன காட்டுக்கு.
எங்க நம்ம போறோம்?
ஆ சந்தனக்காடு, பாகிஸ்தான் ரோடு.
எங்க நம்ம போறோம்? ஓகே கேப்டன், நம்ம சந்தன காட்டுக்கு வந்துட்டோம்.
சந்தன காட்டுக்கு வந்துட்டோமா? இங்க வீரபத்ரன் இருக்கிறான்ல.
வீரபத்ரனா?
ஆ,
அப்படியெல்லாம் யாருமே இல்ல.
உனக்கு தெரியாது lora, இங்க வீரபத்ரன் இருக்கிறான். அவன் சந்தன மரத்தெல்லாம் வெட்டி வெளிநாட்டுக்கு கடத்திக்கிட்டு இருக்கான்.
ஐயோ, நான் சொல்றத கேளுங்க கேப்டன்.
ஆ, உனக்கு தெரியாது lora, உன்ன மாதிரி பெண்களுக்கு சந்தனம் எவ்வளவு முக்கியம் தெரியுமா? ஒரு பெண் குழந்தை பிறந்தா அந்த குழந்தைய சந்தனத்தால குளிப்பாட்டுறாங்க. அதே பொண்ணு வயசுக்கு வந்தா சந்தனத்தை தேய்ச்சி நலுங்கு வைக்கிறாங்க. அதே பொண்ணுக்கு கல்யாணம்னா சந்தன பெட்டி செஞ்சு அதுல சீர்வரிசை கொடுக்கறாங்க. அந்த சந்தன மரத்தை வெட்டி வீரபத்திரம் வித்துக்கிட்டு இருக்கான். அதை நான் தடுக்க போறேன். என்ன தடுக்காத lora.
கேப்டன், நான் சொல்றத கேளுங்க கேப்டன். போகாதீங்க, போகாதீங்க. கேப்டனை காணோம், எங்கேயோ போயிட்டாரு. ஹேய் bujji, நீ எப்படி இருக்க?
ஹே lora, நான் நல்லா இருக்கேன். எங்க உன் ஃப்ரெண்டு?
என் ஃப்ரெண்டு கேப்டன் வீரபத்ரனை தேடி காட்டுக்குள்ள போயிட்டாரு bujji.
வீரபத்திரனா? அவர் எப்பயோ பிடிச்சிட்டாங்களே lora. சரி வா போலாம்.
ஐயோயோ, இது தெரியாம கேப்டன் காட்டுக்குள்ள போயிட்டாரே. இப்ப அவரை எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது? ஏய் bujji, என் கூட வா, கேப்டனை நம்ம தேடி கண்டுபிடிக்கலாம். வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம். முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும். எங்க நம்ம போறோம்?
Kyare settingah?